எல்லோருக்கும் வணக்கம். கருடபுராணம் தொடர்ச்சி. கருடன் மகாவிஷ்ணுவை நோக்கி, பரந்தாமா, பன்னீரு சிரவணர்கள் பற்றி கூறினீர்கள். அவர்கள் யார்? அவர்கள் வரலாறு என்ன? யமனுடைய பட்டணத்தில் அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள் என்று கேட்டான். பகவான் பன்னிரு சிரவணர்கள் பற்றி கூறலானார். கருடனே, பிரளய காலத்தில் மகாவிஷ்ணு அனைத்து உயிர்களையும் தனக்குள் அடக்கிக் கொண்டு பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்தார். அப்போது அவரது நாபி கமலத்தில் இருந்து பிரம்மா தோன்றினார். பிரம்மா பல வருடங்கள் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தார். அதன் மூலம் மகாவிஷ்ணுவின் அருளால் வேதங்களையும் படைப்பு தொழிலையும் அறிந்து எல்லாவித உயிர்களையும் படைத்தார். அனைத்து தேவர்களும் அவரவர்க்கு உரிய தொழிலை செய்து வந்தனர். அனைவரையும் விட ஆற்றல் மிக்க யமதர்மன் ஜைமினி நகரத்தை அடைந்து ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிய முற்பட்டான். அவனால் அது பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை. என்ன செய்வதென்பது அறியாமல் திகைத்த யமதர்மன் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டான். பிரம்மதேவா, உயிர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை ஆராய்ந்து அதன்படி தண்டிக்கவும் பலனை தரவும் முயன்றேன். ஜைமினி நகரத்தில் இருந்து கொண்டு நீண்டகாலம் ஆராய்ந்தும் பூமியில் வாழும் ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் நான் பாவிகளை எவ்வாறு தண்டிக்க முடியும்? புண்ணிய ஆத்மாக்களுக்கு உரிய பலனை எவ்வாறு தர முடியும்? ஆகையால் அவற்றை அறிந்து கொள்ள அருள் புரியுமாறு வேண்டுகிறேன் என்று கேட்டான். யமதர்மன் கூறியதை கேட்ட பிரம்மன் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து எறிந்தான். அது பன்னிரண்டு புதல்வர்களாக மாறியது. அந்த பன்னிரண்டு பேர்களும் நீண்ட கண்களுடன் அழகாக காட்சி தந்தனர். பிரம்மா யமதர்மனிடம், இந்த பன்னிரண்டு சிரவணர்களும் பூவுலகில் உள்ளவர்கள் செய்யும் செயல்களை மனக்கண்ணால் பார்த்து அறியும் சக்தி படைத்தவர்கள். இவர்களின் துணையுடன் உயிர்களின் பாவ புண்ணியங்களை அறிந்து அதற்கு உரிய பலனை அளிப்பாயாக என்றார். யமதர்மன் பிரம்மதேவனை வணங்கி அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு பன்னிரு சிரவணர்களுடன் தென் திசையை அடைந்து உயிர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப காத்தும் தண்டித்தும் பாரபட்சமற்ற முறையில் தன்னுடைய பணியை செய்து வந்தான். கருடனே, பூவுலகில் மரித்த ஜீவனை வாயு வடிவில் யமகிங்கணர்கள் யமபுரிக்கு இழுத்துச் செல்வார்கள் என்று ஏற்கனவே கூறியுள்ளேன் அல்லவா? இந்த சிரவணர்கள் யாருக்கெல்லாம் உதவுவார்கள் என்பதை கூறுகிறேன் கேள். கருடா, நான்கு வகையான புருஷார்த்தங்கள் உள்ளன. அவை அறம், பொருள், இன்பம், வீடு என்பதாகும். இந்த நான்கு வழிகளில் தர்மம் செய்யும் ஒருவன் தர்ம வழியாகவே எந்தவித துன்பமும் இன்றி யமபுரிக்கு செல்வான். பொன், பொருள் ஆகியவற்றை பெரியோருக்கும் சான்றோருக்கும் அறவோருக்கும் வாரி வழங்கியவர்கள் விமானங்களில் ஏறி யமபுரிக்கு செல்வார்கள். வேண்டியவர்களுக்கு வேண்டியபடி விரும்பியவற்றை விரும்பியவாறே கொடுத்தவர்கள் குதிரை மீதேறி யமபுரிக்கு செல்வார்கள். வீடு பேற்றை விரும்பி வேதங்கள், சாஸ்திரங்கள், இதிகாசம், புராணங்கள் ஆகியவற்றை அறிந்து பக்தி செலுத்துபவர்கள் தேவலோக விமானத்தில் ஏறி தேவலோகத்தை அடைவார்கள்.
மேற்கண்ட நான்கு வழிகளையும் பின்பற்றி அறநெறியை புறக்கணித்து பாவம் செய்தவர்கள் கால்நடையாகவே செல்ல வேண்டும். வழியில் காடுகளை கடக்க வேண்டியிருக்கும். காடுகளில் உள்ள மரங்கள், செடிகள், இலைகள் கூர்மையான வாளை போன்று இருக்கும். பாதையில் உள்ள மரங்கள் சூடாக இருக்கும். அதில் நடந்து செல்வதால் துன்பம் உண்டாகும். கருடனே, இப்போது நான் சிரவணர்களை பூஜிப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி கூறுகிறேன், கேள். பூவுலகில் ஒரு மனிதன் சிரவணர்களை பக்தியுடன் பூஜித்தால் அவர்கள் அந்த ஜீவனின் பாவங்களை பொருட்படுத்தாமல் புண்ணியங்களை மட்டும் யமதர்மனிடம் கூறுவார்கள். சிரவணர்களை பூஜிப்பவர்கள் பாவங்களை செய்ய மாட்டார்கள். பன்னிரண்டு கலசங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றால் தண்ணீர் இறைக்க வேண்டும். அவற்றில் சாதம் தயார் செய்து பன்னிரு சிரவணர்களின் பெயரில் அந்தணருக்கு தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்பவனுக்கு யமலோகத்தில் சிரவணர்கள் உதவி செய்வார்கள். கருடா, இந்த சிரவணர்களின் வரலாற்றை பக்தியுடன் கேட்டால் பாவங்கள் நீங்கும், புண்ணியங்கள் உண்டாகும். யமலோகத்தில் சித்திரகுப்தன் என்ற ஒரு கணக்கன் உண்டு. அவன் பன்னிரு சிரவணர்கள் மூலம் உயிர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து யம தர்மராஜனிடம் அறிவிப்பான். அவன் அடிப்படையில் யமன் அளிக்கும் உத்தரவுப்படி பாவங்களுக்கான தண்டனையை ஏடுகளை புரட்டி பார்த்து அறிவிப்பான். சித்திரகுப்தன் கூறும் விவரங்களை கேட்டு யமதர்மன் தனது கிங்கணர்கள் மூலம் தண்டனைகளை நிறைவேற்றுவான். ஒருவன் எந்த உறுப்பால் தவறு செய்கிறானோ அந்த உறுப்பு மூலமாகவே அதற்கான தண்டனையை அடைய வேண்டும். வாக்கால் செய்த பாவ புண்ணியங்களை வாக்காலும், உடலால் செய்த பாவ புண்ணியங்களை உடலாலும், மனதால் செய்த பாவ புண்ணியங்களை மனத்தாலும் அனுபவித்தாக வேண்டும். பெரியோர்கள், அடியார்கள், துறவிகள், ஆச்சாரியர்கள், பாகவதர்கள், பௌராணியர்கள், ஆன்மீக உபதேசம் செய்பவர்கள், ஞானிகள் ஆகியோரை வணங்கி உபசரிக்க வேண்டும். வேதம், இதிகாசம், புராணம் இவற்றை பக்தியுடன் படிப்பவர்களாக இருக்க வேண்டும். இத்தகைய செயல்களை செய்பவர்களுக்கு நல்ல இசைவான தேகம் உண்டாகும். தாசிகளை விரும்புபவர்கள், பிற உயிர்களுக்கு தீங்கிழைத்தவர்கள், உயிர்கொலை செய்தவர்கள் ஆகியோர் கொடூரமான தேகத்தை அடைவார்கள். இறைவனின் விக்கிரகங்களுக்கு தினமும் பூஜை செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், அனைவருக்கும் நன்மையை செய்ய வேண்டும், உலக நன்மைக்காக பாடுபட வேண்டும். இத்தகையோர் எப்போதும் மகிழ்ச்சியான மனதுடன் காணப்படுவார்கள். பிறருக்கு கெடுதல் செய்வதையே வேலையாக கொண்டவர்கள் துன்பத்துக்கு ஆளாவார்கள். யமபுரிக்கு செல்லும் பாதை கரடு முரடானது, துன்பம் நிறைந்தது. அந்த பாதையில் செல்லும் போது ஜீவன் படும் துன்பம் பற்றி ஏற்கனவே விளக்கமாக சொல்லி இருக்கிறேன். இந்த விதமான துன்பங்கள் ஏற்படாமல் இருக்க தானங்களை செய்ய வேண்டும். அது பற்றி விளக்கமாக சொல்கிறேன், கேள். தீப தானம் செய்தால் ஜீவன் செல்லும் வழியில் இருள் விலகி ஒளி உண்டாகும். தடையின்றி செல்ல முடியும். கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தி திதியில் தீபதானம் செய்ய வேண்டும்.
ஒருவன் இறந்தது முதல் பதினோரு நாட்கள் பிண்டம் போடுவதனால் ஜீவனுக்கு சூட்சம உருவம் நன்றாக அமையும். தண்ணீர் குடத்தை தானம் செய்தால் யமதூதர்கள் அந்த ஜீவனை துன்புறுத்த மாட்டார்கள். ஜீவனானது பனிரெண்டாம் நாள் வரை தன் வீட்டு முன்னால் பசியுடனும் தாகத்துடனும் இருக்கும். எனவே பதினோராம் நாளிலோ அல்லது பனிரெண்டாம் நாளிலோ தானம் செய்ய வேண்டும் என்று பகவான் சொல்ல கருடன் பகவானை நோக்கி, பெருமாளே, பத்தானம் என்றால் என்ன? அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கேட்டான். கருடனே, குடை, ஆடை, மோதிரம், தண்டம், மாரடி, உதக கும்பம், உட்காரும் பலகை, சாதம், பூஜைக்குரிய திரவியங்கள், தாமிர பாத்திரம், அரிசி ஆகியவற்றை முறைப்படி வேதம் ஓதும் பிராமணனுக்கு வழங்குவது சிறப்புடையது. குடை தானம் செய்தால் ஜீவன் யமபுரியை நோக்கி செல்லும் போது யமதூதர்கள் குளிர்ச்சி தரும் மரங்கள் நிறைந்த பாதையில் அழைத்துச் செல்வார்கள். ஆடையை தானம் செய்தால் யமதூதர்கள் துன்பம் தரமாட்டார்கள். மோதிரம் தானம் செய்தால் பாவங்கள் நீங்கும். மாரடி தானம் செய்தால் பயம் நீங்கும். குதிரை மீது ஏறி ஜீவன் யமபுரியை நோக்கி செல்லும். உதக கும்ப தானம் செய்தால் ஜீவனது தாகம் தீரும். உட்காரும் பலகையை தானம் செய்தால் ஜீவனுக்கு வழியில் இளைப்பாற இடம் கிடைக்கும். தண்ட தானம் செய்தால் யமதூதர்கள் ஜீவனை அடிக்க மாட்டார்கள். சாதம், அரிசி போன்றவற்றை தானம் செய்தால் ஜீவன் பசியால் வருந்தாது. கருடா, பாவம் செய்தவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை மிகவும் துன்பமானது. தண்டனையை அனுபவிக்கும் இடமே நரகம். இந்த நரகங்கள் எண்பத்து நான்கு லட்சம் உள்ளன. அவற்றில் இருபத்தெட்டு நரகங்கள் மிகவும் கொடுமையானவை. அந்த இருபத்தெட்டு நரகங்களை வரிசையாக கூறுகிறேன் கேள். தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம், ரௌரவம், மகா ரௌரவம், கும்பிபாகம், காலசூத்திரம், அசிபத்திரம், பன்றிமுகம், அந்த கூபம், கிருமி போஜனம், அக்கினி குண்டம், வஜ்ரகண்டகம், சான்மலி, வைதரணி, பூயோகம், பிராணயோகம், விசசவம், லாலாபசம், சாரமேயாதனம், அவீசி, பரிபாதனம், சாரகர்த்தமம், ரசோகணம், சூலப்ரோகம், குந்தசூதம், வாடாரோகம், பர்யாவர்த்தனம், சுசிமுகம் என்ற இருபத்தி எட்டு நகரங்களும் மிகவும் கொடியவை. ஊருக்கு பயன்படுவதற்காக ஒருவன் கிணறு, குளம், ஏரி முதலியவற்றை வெட்டி வைத்திருப்பான். அவன் இறந்த பிறகு அவனுக்கு பின்னர் வந்தவன் அவற்றை விற்று விடுவான் அல்லது அவற்றை மூடிவிடுவான். அவ்வாறு செய்தவன் நிச்சயம் பிரேத ஜென்மம்தான் அடைவான். இந்த ஏரி, குளம், கிணறு ஆகியவற்றை உண்டாக்கியவனே விற்றாலோ அல்லது அழித்தாலோ அவனும் பிரேத ஜென்மம்தான் அடைவான். தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டவன், விஷம் குடித்து இறந்தவன், கொடிய மிருகங்களால் கொல்லப்பட்டவன், சண்டாளனால் கொல்லப்பட்டவன், இடி விழுந்து இறந்தவன், ஆயுதங்களால் கொல்லப்பட்டவன், தீயில் விழுந்து இறந்தவன், தன் மீதே தீ வைத்துக் கொண்டு இறந்தவன், வாரிசு இல்லாமல் இறந்தவன், தன்னை பெற்ற தாய் தந்தை இருவருக்கும் உரிய கர்மங்களை செய்யாமல் இறந்தவன், வெளியிடங்களில் அனாதை போல இறந்தவன், திருடனால் கொல்லப்பட்டவன் ஆகியோரும் பிரேத ஜென்மம்தான் அடைவார்கள். ஒருவன் அந்தணரை கொன்றாலும் பசுவை கொன்றாலும் பிரேத ஜென்மம் உண்டாகும். போதை பொருளை உட்கொண்டாலும் குருவின் மனைவியுடன் கூடினாலும் பிறருக்கு சொந்தமான தங்கத்தை திருடினாலும் பிரேத ஜென்மம் உண்டாகும். ஒரு நீதிபதி உண்மைக்கும் நேர்மைக்கும் எதிராக தீர்ப்பு வழங்கினாலும் பிரேத ஜென்மம் உண்டாகும். மலை மீதிருந்து விழுந்து இறந்தாலும் அல்லது இடிபாடுகளில் சிக்கி இறந்தாலும் அவனுக்கு பிரேத ஜென்மம்தான் உண்டாகும். தெய்வத்தை நிந்தித்தவனும் இறைநாமத்தை சொல்லாதவனும் தீட்டுடன் இருந்த பெண்களை தொட்டபின் குளிக்காதவனும் இறந்த பின் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் இறப்பதற்கு முன்பாகவே தான தர்மங்களை செய்ய வேண்டும். ஐந்து வயதுக்கு மேற்பட்ட யார் இறந்தாலும் கர்மம் செய்பவன் தானங்களை செய்ய வேண்டும். ஒருவன் பிரேத ஜென்மம் எடுத்தால் பயங்கர தோற்றத்துடன் இருப்பான். தனக்கு கர்மங்களை செய்யாதவர்களை மிரட்டுவான், கெடுதல்களை செய்வான், பித்திருக்களுக்கு அளித்த உணவை பிடுங்கி திம்பான். பிரேத ஜென்மம் எடுத்தவன் கொடிய பாலைவனத்தில் வசிப்பான். பசி என்றும் தாகம் என்றும் அலைவான். சுற்றத்தாருக்கும் வாரிசுகளுக்கும் தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பான். மேலும் பிரேத ஜென்மம் எடுத்தவன் சிரார்த்த தினத்தன்று வீட்டுக்குள் வரும் பித்திருக்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து விரட்டுவான். பித்திருக்களுக்கு அளிக்கப்படும் சிரார்த்த உணவை பிடுங்கி அவனே உண்பான். வீட்டில் உள்ள பொருள்களை யாரையும் பயன்படுத்த விடமாட்டான், பிறருக்கும் கொடுக்க விடமாட்டான். வீணாகும்படி செய்வான். தன்னுடைய மகளுக்கு பிள்ளைகள் பிறக்காமல் இருக்கும்படி செய்வான். தனது வம்சத்தை தானே அழிக்க முயற்சி செய்வான். தனது பிள்ளைகளுக்கு பலவித வியாதிகளை உண்டாக்கி துன்புறுத்துவான். மேலும் தனது வாரிசுகளை தவறான செயல்களில் ஈடுபடும்படி செய்வான். பெரியோரை நிந்தித்தல், தெய்வத்தை இகழச் செய்தல், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குதல், சுற்றத்தாரோடு சண்டையிடச் செய்தல், உபவாசம் இருக்க விடாமல் செய்தல், நண்பர்களை விரோதிக்கச் செய்தல், கொலை செய்ய தூண்டுதல், விளை பொருள்களை அனுபவிக்க விடாமல் செய்தல், தாழ்ந்த நிலையில் உள்ள பெண்ணை திருமணம் செய்ய தூண்டுதல், இழி தொழிலை செய்ய வைத்தல், தைரியம் இழக்கச் செய்தல், பொய் பேச செய்தல் ஆகியவை முக்கியமாக பிரேத ஜென்மம் அடைந்தவன் செய்யும் செயலாகும். மேலும் புராண இதிகாசங்களை இகழச் செய்தல், பிதுர் கர்ம காரியங்களை தடுத்தல், மனைவியை பிரிந்து செல்ல வைத்தல், சண்டை சச்சரவு உண்டாக்குதல் போன்ற பல துன்பங்களை பிரேத ஜென்மம் எடுத்தவன் தன் சுற்றத்தாருக்கு செய்வான். திரேதா யுகத்தில் மகோதயம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அதை பப்ருகு வாகனன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் நீதி வழுவாது ஆட்சி புரிந்து வந்தான். தினமும் தான் செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து வந்தான். பொதுவாக அரசர்கள் காட்டுக்கு வேட்டையாடச் செல்வது வழக்கம். அதுபோலவே பப்ரு வாகனனும் ஒரு நாள் தன்னுடன் சில வீரர்களை அழைத்து கொண்டு காட்டுக்கு புறப்பட்டான். காட்டை அடைந்து சுற்றி வந்தபோது ஒரு மானை கண்டான். அந்த மானின் மீது அம்பெய்தான். அடிபட்ட மான் கீழே விழுந்து மீண்டும் எழுந்து ஓடியது. அரசன் மீண்டும் அந்த மானின் மீது அம்பெய்தான். அந்த அம்பும் மானின் மீது பாய்ந்த நிலையில் அதன் உடலில் இருந்து ரத்தம் ஒழுகியது. அந்த நிலையிலும் அந்த மான் ஓடி மறைந்து விட்டது.
இதை கண்டு அதிசயித்த அரசன் மானின் இரத்த சுவடை பின்பற்றி நடந்தான். காட்டில் வெகு தூரம் சென்று விட்டான். அவன் தேடி வந்த புள்ளிமான் எங்கும் காணப்படவில்லை. வெகு தூரம் நடந்து வந்ததால் களைப்படைந்தான். தாகம் தொண்டையை அடைத்தது. தண்ணீரை தேடி காடு முழுவதும் அலைந்தான். அப்போது ஓரிடத்தில் தாமரை பூத்த தடாகத்தை கண்டான். அதிலிருந்து நீரை பருகினான். அந்த தடாகத்தின் கரையிலிருந்த ஆலமரத்தின் அடியில் அமர்ந்தான். வெகு நேரமாகிவிட்டது. படை வீரர்களையும் காணவில்லை. சூரியனும் மறைந்து எங்கும் இருள் சூழ ஆரம்பித்தது. அப்போது பிரேதங்கள் சில அங்குமிங்கும் ஓடின. இவற்றுக்கு எலும்போ சதையோ நரம்போ எதுவும் இல்லை. அவை கருப்பு நிறத்தில் இருந்தன. அவற்றில் சில கூக்குரலிட்டன, பலவித ஓசைகளை எழுப்பின. அவை பசியாலும் தாகத்தாலும் வருந்தி பலவாறு புலம்பின. அந்த பிரேத ஜென்மத்தில் ஒன்று அரசனின் அருகில் வந்து பேசத் தொடங்கியது. அரசே, என்னை கண்டு அஞ்ச வேண்டாம். உங்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் பிரேத ஜென்மம் எடுத்து வழி தெரியாமல் அலைந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு உதவ யாரும் இல்லை. உங்கள் உதவியால் என் பிரேத ஜென்மம் நீங்கும் என்று நினைக்கிறேன் என்றது. அரசன் அந்த பிரேதத்தை பார்த்து, நீ பயங்கர உருவத்தில் காணப்படுகிறாய், உன்னால் எப்படி பேச முடிகிறது என்று கேட்டான். அரசே, அது ஒரு பெரிய கதை. என் வரலாற்றை கூறுகிறேன் கேளுங்கள் என்று கூறி தன் வரலாற்றை சொல்ல ஆரம்பித்தது. என் பெயர் தேவன். நான் வைதீசம் என்ற நகரத்தில் வைசிய குலத்தில் பிறந்தேன். நான் திருமணம் செய்து கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தேன். தான தர்மங்களை செய்தேன். ஏழைகளுக்கு உதவிகள் செய்தேன். அந்தணரையும் பெரியோர்களையும் துறவிகளையும் வழிபட்டு வந்தேன். எனக்கு என்று பிள்ளைகளோ குடும்பமோ சுற்றத்தாரோ யாரும் இல்லை. எனவே நான் இறந்த பிறகு யாரும் கர்ம காரியங்களை செய்யவில்லை. ஒருவன் இறந்துவிட்டால் மகனோ அல்லது உறவினரோ சம்ஸ்காரம், சஞ்சாயனம், விருசோத்சர்க்கம், சோடகம், சபிண்டி, கரணம், மாசிமம், சிரார்த்தம் முதலிய சடங்குகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் இறந்தவன் பிரேத ஜென்மம் அடைவான். யாரும் சடங்குகளை செய்யாததால் நான் பிரேத ஜென்மம் அடைந்தேன். நீயோ அரசன், மக்களை காக்க கடமைப்பட்டவன். எனவே அரசனாகிய நீ எனக்குரிய கர்ம காரியங்களை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் என் பிரேத ஜென்மம் நீங்கும் என்றான். அதை கேட்ட அரசன், பிரேத ஜென்மத்தை யார் அடைவார்கள் என்று கேட்டான். அதை கேட்ட பிரேதம், அரசே, பிறர் பொருளை அபகரித்தல், ஆலயத்துக்கு சொந்தமான சொத்துக்களை அபகரித்தல், எதிர்க்க இயலாதவர்கள் மற்றும் உடல் ஊனமுற்றவர்களின் சொத்துக்களை அபகரித்தவர்கள், அடுத்தவன் மனைவியை அபகரித்தவன், உதவி செய்தவனை மறந்தவன், குடிநீரில் விஷத்தை கலந்தவன், மக்களை கொன்று குவித்தவன், தற்கொலை செய்து கொண்டவன், பிறரை உயிரோடு எரித்தவன், வாரிசு இல்லாமல் இறந்தவன், முன்னோருக்கு உரிய கர்மங்களை செய்யாதவன், பசு வதை செய்தவன், வாயில்லாத ஜீவன்களை கொடுமைப்படுத்தியவன், உயிர்களை வதைத்தவன், தெய்வ நிந்தனை செய்தவன், விபத்தில் இறந்தவன், விஷத்தை கொடுத்து பிறரை கொன்றவன், ஊர் பணத்தை அபகரித்தவன், வாழும் குடும்பத்தை கெடுத்தவன், குழந்தைகளை கொடுமைப்படுத்தி கொன்றவன், தர்மம் செய்யாதவன், பெற்றோரை கொடுமைப்படுத்தி கொன்றவன், மனைவியை தவறான காரியத்தில் ஈடுபடுத்தியவன், மனைவியை கொடுமைப்படுத்தியவன், கணவனுக்கு துரோகம் செய்த மனைவி, இப்படி தகாத செயல்களை செய்தவர்கள் பிரேத ஜென்மம் அடைவார்கள். சாஸ்திரங்களில் பாவங்கள் என்று கூறப்பட்ட செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று அந்த பிரேதம் கூறியது. பிரேதம் கூறியவற்றை கவனமாக கேட்ட அரசன், பிரேத ஜென்மம் நீங்க என்ன செய்ய வேண்டும், அது பற்றி விளக்கமாக சொல் என்று கேட்டான். பிரேதமும் அவனை பார்த்து பேச ஆரம்பித்தது. அரசே, பிரேத சரீரம் நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி வரிசையாக சொல்கிறேன். முதலில் ஸ்ரீமன் நாராயணனை போல ஒரு விக்கிரகம் செய்ய வேண்டும். அதில் சங்கு சக்கரம் இருக்குமாறு அமைக்க வேண்டும். கிழக்கு திசையில் ஸ்ரீதரரையும், தெற்கு திசையில் மகாசூரனையும், மேற்கு திசையில் வாமனனையும், வடக்கில் சுதாகரனையும் நிலைநிறுத்த வேண்டும். அவற்றின் நடுவில் பிரம்மன், ருத்திரன் ஆகியோரோடு மகாவிஷ்ணுவையும் நிறுத்தி ஆராதனை செய்ய வேண்டும். பின்னர் வலம் வந்து வணங்கி அக்கினியில் ஹோமம் செய்ய வேண்டும். பின்னர் நீராடிவிட்டு வர வேண்டும். பிராமணர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு உரிய மரியாதை செய்து அவர்களை உணவருந்த செய்ய வேண்டும். பின்னர் சாயாதானம், கடகதானம் முதலிய தானங்களை செய்ய வேண்டும். மேலும் குடை, மாரடி, பலகை, ஆடை, பொன் முதலான பொருட்களையும் வணங்கி அந்தணரின் ஆசியை பெற வேண்டும். இவ்வாறு செய்தால் இறந்தவன் பிரேத ஜென்மத்திலிருந்து விடுபடுவான் என்று கூறியது. பிரேத ஜென்மம் அடைந்தவன் தன்னை சுற்றத்தாருக்கு எப்படி வெளிப்படுத்துவான் என்று அரசன் கேட்க, அரசே, பிரேத ஜென்மம் அடைந்தவன் தன் சுற்றத்தாரின் கனவில் தோன்றுவதும் உண்டு, அவ்விதம் தோன்றாமலே துன்பம் செய்வதும் உண்டு. எனவே பெரியோரிடம் ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டும். தென்னை, மா, அரசு முதலிய மரச்செடிகளை நட்டு நீரூற்றி வளர்க்கலாம். அந்தணருக்கு கோதானம், பூதானம் இவற்றில் ஏதாவது ஒன்றை முடிந்தால் வழங்கலாம். பசுக்கள் மேய்வதற்கு புல்வெளிகளை உண்டாக்கலாம். புண்ணிய நதிகளில் நீராடிவிட்டு தான தர்மங்களை செய்யலாம். இறைவனின் நாம சங்கீர்த்தத்தை சொல்பவர்கள், தீர்த்த யாத்திரை செய்தவர்கள், சிரார்த்தங்களை முறையாக செய்தவர்களை பிரேத ஜென்மம் எடுத்தவனால் ஒரு தீங்கும் செய்ய முடியாது என்று பிரேதம் கூறி முடித்தது. இதற்குள் வீரர்கள் அரசனை தேடி வந்தனர். பிரேதம் மறைந்து விட்டது. நாடு திரும்பியதும் அரசன் பிரேதம் கூறியவாறு அதற்கு கர்ம காரியங்களை செய்தான். தேவன் என்ற அந்த வைசியன் பிரேத ஜென்மம் நீங்கி நற்கதி அடைந்தான். இதோட தொடர்ச்சி அடுத்த பதிவுல. பாய்.